Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி மொச்சப்பயிர் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் வந்து இந்த மொச்சை 150 கிராம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இதையே ஒரு குக்கரில் விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுப்போம். மொச்சை முங்குற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு லைட்டாக போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டியதில்லை. இப்போ குக்கரை மூடி வச்சு 4 விசில் விட்டு எடுப்போம். இப்போ 4 விசில் போயிடுச்சுங்க குக்கரில். இப்போ வந்து எடுத்தாச்சு. குக்கர் கேஸ் ரிலீஸ் ஆகி பருப்பு எடுத்தாச்சு. மொச்சக்கொட்டை பருப்பு. பருப்பு எப்படி வெந்திருக்குதுன்னு பார்ப்போம். சுடுது பாருங்கள், வெந்துருச்சு. 4 விசில் விட்டுருக்கிறேன். அடுத்தது குழம்பு எப்படி வைக்கிறதுங்களை பார்ப்போம். இப்போது வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. சட்டி காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கடுகு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் சின்ன சீரகம், சிறுஞ்சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம். நீங்கள் வெந்தய பொடி இருந்தால் கூட குழம்புல போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை. இந்த ஒரு பூண்டு எடுத்துருக்கிறேன். இந்த பூண்டு அப்படியே நச்சு போடுறேன். இப்போ இதில் வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். சாரி, சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போடுறேன். பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டு போட்டு வதக்குறேன். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. எப்படி வதங்கியிருக்கு பாருங்கள், கலர் மாறி இருக்குது இல்லையா? அப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்குவோம். இது கூடவே 4 கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டுக்கலாம். நீள நீளமாக இல்லை கத்திரிக்காய் போட்டாச்சு. 4 கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டாச்சு. இது கூட நீங்கள் கத்திரிக்காய் போடலாம், இல்லை முருங்கைக்காய் போடலாம், கருவாடும் கூட போடலாங்க. கருவாடு இதெல்லாமே போட்டு செய்வாங்க. நல்லா வதங்கட்டும். அந்த கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. நான் உப்பும் கூட போடல, ஏன்னா கத்திரிக்காய் உள்ளே போடும்போது உப்பு போட்டோம்னா கத்திரிக்காய் வந்து வேகாது. பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இது கூட கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம்.
மஞ்சள் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, வீட்டு மிளகா. இந்த ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் வர மல்லிப்பொடி. இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகா குழம்பு பொடி, சாம்பார் பொடி. என்னோடய சேனலில் இருக்குது, பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா போய் பார்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு பரட்டி விட்டாச்சு. இதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், வேகட்டும். தண்ணி ஊற்றிருக்கிறேன், வேகட்டும். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு தேங்காய் எனக்கு தேவைப்படுற அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் குழம்பு நிறைய வேணுங்கிறதுக்கு நான் கொஞ்சம் தேங்காய் அதிகமாக தான் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் உரித்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸில். இது ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம் மிக்சியில். குழம்பு வெந்துருச்சு. இப்போ வந்து புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். புளி வந்து நான் கொஞ்சம் தான், எங்களுக்கு வந்து புளி ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் புளியும் பெருங்காயமும் நான் இதிலேயே ஊற வச்சுருக்கிறேன். இதை கரைச்சி இப்போ அதில் ஊற்றிடலாம். புளி ஊற்றியாச்சு. அது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்குது, கம்மியாக போட்டுக்கோங்க பார்த்து. இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி கொதிச்சிருக்குதுன்னு பார்ப்போம். குழம்பு நல்லாவே கொதிச்சிருக்குது. டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குதுங்க. இப்படியே விட்டாலே செம சூப்பராக இருக்கும். தேங்காய் ஊற்றினால குழம்பு கொஞ்சம் நிறையா வரும், அதுக்காக இன்னும் கொஞ்சம் காரத்தன்மையும் எடுக்கும். இப்போ வந்து இந்த இருக்கிற மொச்சையை நான் அதில் போடுறேன். இந்த மொச்சை கொஞ்சம் மீதி நான் 150 ஊற வச்சேன், அதே குழம்புக்கு நிறையா இருக்குது. இதை வந்து வெறும் வாயில் சாப்பிட்றதுக்காக நான் எடுத்து வச்சிடறேன். இந்த மொச்சக்கொட்டை கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு, வெங்காயம் தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றுறேன்.
ஊற்றியாச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். இப்போ மிக்சி ஜாரில் இருந்ததுன்னா அலசி அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி குழம்பு உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றிருக்குது இல்லையா? இப்போ குழம்பு ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். குழம்பு ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே வந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் நிற்கிது. நல்லா கொதிச்சிட்ருக்கு தலை தலை தலைன்னு. நீங்கள் கலருக்கு வேணும்னா காஷ்மீர் மல்லி போட்டுக்கோங்க, நான் அதெல்லாம் போடல. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவி குழம்பு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து மொச்சக்கொட்டை குழம்பு நான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.